சோஸ்திரமே சோஸ்திரமே உயிருள்ள நாளெல்லாமே, ஐயா சோஸ்திரமே சோஸ்திரமே உயிருள்ள நாளெல்லாமே. எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆண்டவரே, நீர் பாராட்டின கிருபை அன்பு ரொம்ப பெரியது சுவாமி. ஆண்டவரே, இந்த அருமையான நல்ல ஓய்வு நாளை கொடுத்து ஆண்டவரே குடும்பமாக ஒன்று கூடி உம்மை ஆராதிக்கும்படியாக அப்பா நாங்கள் கூடி வந்திருக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, அதற்கு நீங்கள் கிருபை அளித்தீங்க, பலத்தை கொடுத்தீங்க, நல்ல சுகம் பலன் ஜீவனை கொடுத்தீங்க அப்பா. எங்கள் வாழ்க்கையை நீங்கள் அருமையாக எண்ணினீங்க, அதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இப்பொழுதும் கேட்க போகிற சத்தியம் உம்முடைய வார்த்தை ஆசீர்வாதமாக இருக்கட்டும், ஒவ்வொரு பிள்ளைகளிடத்திலும் பேசட்டும். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே உதவி குருவானவராக அபிஷேகம் செய்யப்பட்டு ஆலயத்திலே வந்து இந்த நல்ல ஓய்வு நாளிலும் உங்கள் மத்தியிலே கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தரை தொழுது கொள்ளும்படியாக கூடி வந்திருக்கிற உங்கள் யாவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. பிரியமான என் தேவ ஜனமே, இன்றைய நாளிலும் நம்முடைய திருமன்றத்திலிருந்து கொடுக்கப்பட்ட தலைப்பு True compassion is based on justice. அதாவது உண்மையான மனதுருக்கம் நீதி நியாயத்தை அடிப்படையாக கொண்டதாக இருக்கிறது. உண்மையான மனதுருக்கம் நீதி அல்லது நியாயத்தை அடிப்படையாக கொண்டதாக இருக்கிறதாம். சரி, மனதுருக்கம் என்றால் என்ன என்றால், அது மனதுருக்கம் என்பது பரிதாபத்தின் அடிப்படையிலே வருகிறது அல்ல, அது அன்பும் நீதியும் நிறைந்த ஒரு மனநிலையாக காணப்படுகிறது. பிரியமானவர்களே, இந்த மனதுருக்கத்திற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு யார் என்றால் நம்முடைய அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்து மாத்திரமே. அவரை போல ஒரு மனதுருக்கம் உள்ளவர் இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்கவே முடியாது. ஏனென்றால் அவர் இந்த உலகத்திலே வாழும்போது ஜனங்களிடத்திலே அணுகின போதெல்லாம் மனதுருக்கத்துடன் செயல்பட்டதை நாம் பார்க்க முடியும். வேதத்திலே ஒவ்வொரு இடத்திலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மனதுருக்கத்துடன் தான் அற்புதம் செய்தார் என்பதை நாம் காண முடியும். பிரியமானவர்களே, மத்தேயு 9:36 இப்படியாக சொல்லுகிறது, அவர் திரளான ஜனங்களை கண்டபோது அவர்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல தோய்ந்து போனவர்களும் சிதறடிக்கப்பட்டவர்களுமாய் இருக்கிறபடியினாலே அவர்களை மேல் மனதுருகினார் என்று ஆண்டவருடைய வசனம் இப்படியாக சொல்லுகிறது. அதே போல லூக்கா 7ஆம் அதிகாரத்தை வாசிக்கும் போது நாயின் என்கிற ஊருக்கு இயேசு சமீபித்த போது மரித்து போன வாலிபனை அடக்கம் பண்ண போது கொண்டு வரும்போது ஆண்டவர் அந்த விதவையின் கண்ணீரை கண்டு மனதுருகி அழாதே என்று சொல்லி அந்த இடத்திலே ஒரு அற்புதம் செய்தார். அதே போல மத்தேயு 20ஆம் அதிகாரம் 30லிருந்து நாம் பார்க்கும்போது இரண்டு குருடர்கள் தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும் இரங்கும் என்று கதறி கொண்டு இருந்தார்கள். அந்த இடத்துல சீஷர்கள் எல்லாரும் ஜனங்கள் எல்லாரும் அதட்டினார்கள். ஆனால் இயேசுவோ கிட்ட வந்து மனதுருகி அவர்களை சுகப்படுத்தினார். இப்படி ஒவ்வொரு இடத்திலும் கர்த்தருடைய அன்பு, ஆண்டவருடைய அன்பு வந்து மனதுருக்கத்துடன் செயல்பட்டதை நாம் பார்க்க முடியும் பிரியமானவர்களே. இப்படி மனதுருகி மனதுருகி தான் ஆண்டவர் இந்த உலகத்திலே ஊழியத்தை செய்தார். ஏற்ற தாழ்வு அல்ல. இந்த மனதுருக்கம் யாவரிடமும் ஆண்டவரிடத்திலிருந்து வெளிப்பட்டது. எல்லாரிடமும் எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் எல்லாரிடத்திலும் ஆண்டவர் மனதுருகினார் பிரியமானவர்களே. அதே போல நாமும் ஏழை எளிய ஜனங்களை பார்க்கும்போது நாமும் மனதுருக்கம் உடையவர்களாக காணப்பட வேண்டும். அவர்களுக்கு இறங்கி நன்மை செய்து உதவி செய்கிற பிள்ளைகளாய் நாம் இருக்க வேண்டும் பிரியமானவர்களே. இன்றைய நாளிலும் நாம் வாசிக்க கேட்ட ஆமோஸ் தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தை சிந்திப்போமானால், இந்த ஆமோஸ் தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தை சிந்திக்கும் போது அதில் முதல் சப்ஹெட்டிங்ஸாக இம்மையிலே கர்த்தருடைய நீதி நியாயம் வெளிப்பட்ட விதத்தை குறித்து பார்க்க இருக்கிறோம். இம்மையிலே கர்த்தருடைய நீதி நியாயம், யாருக்கு அந்த நீதி நியாயம் இம்மையிலே வெளிப்பட்டது என்றால் மனதுருக்கம் இல்லாத இருதயம் உடையவர்களிடத்தில் கர்த்தருடைய நீதியும் நியாயமும் இம்மையிலே வாழ்ந்து கொண்டு இருந்த இடத்திலே வெளிப்பட்டுச்சு. ஏனென்றால் அவர்கள் அக்கிரமக்காரர்களாக இருந்தார்கள், ஜனங்களை துஷ்பிரயோகம் பண்ணுகிறவர்களாக இருந்தார்கள் பிரியமானவர்களே. அதே போல இந்த ஆமோஸ் புத்தகத்தை நாம் நன்றாக வாசித்து பார்த்தால் அதை மூன்று பிரிவுகளாக நாம் பிரிக்கலாம். 1ஆம் அதிகாரம் வசனம் 1 முதல் 2ஆம் அதிகாரம் வசனம் 16 வரை நாடுகளுக்கு எதிரான தீர்ப்பும், அதே போல 3ஆம் அதிகாரம் வசனம் 1ஆம் வசனம் முதல் 9ஆம் அதிகாரம் வரை இஸ்ரவேலுக்கு எதிரான தீர்ப்பு தரிசனங்களை ஆமோஸ் சொல்லுகிறவராக இருக்கிறார். அதே போல கடைசி 9ஆம் அதிகாரத்தில் ஒரு 4-5 வசனங்கள் 11லிருந்து 15 இஸ்ரவேலின் இறுதி மீட்பை நாம் பார்க்க முடியும். இப்படியாக மூன்று கட்டங்களாக பிரித்திருக்கிறார்கள். சுமார் கிமு கிறிஸ்துவுக்கு முன் 760 750 அந்த காலகட்டத்திலே ஆமோஸ் தீர்க்க தரிசனம் உரைத்திருக்கிறார் என்று கூறப்படுகிறது. அந்த நேரத்திலே உசியா ராஜாவும் யெரொபெயாம் ராஜாவும் அரசாண்ட வருடமாக காணப்படுகிறது பிரியமானவர்களே. இந்த ஆமோஸ் தீர்க்கதரிசி புஸ்தகத்தை 8ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலிருந்து நாம் வாசிப்போமானால், தேசத்திலே சிறுமைப்பட்டவர்களை ஒளிய பண்ணி எளியவர்களை விழுங்குகிறவர்களாக அவர்கள் காணப்பட்டார்கள். யார்? அதாவது அந்த நேரத்திலே அந்த பீரியட்ல வந்து ஒரு கூட்ட ஜனங்கள் மிகவும் செல்வந்தவர்களாக இருந்தார்கள். ஒரு செழிப்பு காணப்பட்டது. ஓரளவுக்கு நல்ல செழிப்பு காணப்பட்ட நேரம் தேசத்திலே சிறுமைப்பட்டவர்கள். சிறுமைப்பட்டவர்கள்னா யாரு? சமுதாயத்திலே சக்தி இல்லாதவர்கள், ஏழை எளிய ஜனங்கள், தாழ்த்தப்பட்டவர்கள். அவர்களை இந்த செல்வந்தர்கள், பணக்காரர்கள் ஒடுக்குகிறவர்களாகவும் அவர்களுக்கு விரோதமாக தீங்கு செய்கிறவர்களாகவும் அவர்களை இன்னும் அதிகமாக அடிமைப்படுத்துகிறவர்களாகவும் காணப்பட்டார்கள் பிரியமானவர்களே. அப்படி ஆமோஸ் புஸ்தகத்தை நாம் பார்த்தோமானால் நிறைய காரியங்கள் அவர்கள் செய்கிறார்கள். தேசத்திற்கு விரோதமாக, மக்களுக்கு விரோதமாக, ஏழை எளிய ஜனங்களுக்கு விரோதமாக நிறைய காரியங்கள் பண்ணுகிறார்கள். தொடர்ச்சியாக 5ஆம் வசனத்தை பார்ப்போமானால், கள்ள தராசினாலே வஞ்சிக்கிறார்கள், கள்ள தராசினாலே தரித்திரரை பணத்துக்கு கொள்ளுகிறார்கள். அதே மாதிரி எளியவர்களை ஒரு ஜோடு பாதரட்சிக்கு கொள்ளும்படிக்கு வகை தேடுகிறார்கள். அப்படி மனிதனுடைய ஜீவனை அற்பமாக, ஏழை எளிய மக்களை மிகவும் அற்பமாக எண்ணி அவர்களை கொடுமைப்படுத்துகிறவர்களாக, கடுமையாக நடத்துகிறவர்களாக செல்வந்தர்கள் காணப்படுகிறார்கள். ஒரு கூட்ட ஜனம் அப்படியாக காணப்படுகிறது. தானியத்தின் பதரை விற்கும்படிக்கும் அப்படி நிறைய காரியங்களிலே அவர்கள் வணிக ஏமாற்றம், அதாவது பணத்துக்கு ஆசைப்பட்டு பொருளுக்கு ஆசைப்பட்டு போதும் என்கிற மனதுடனே கூட இல்லாமல் இன்னும் சேர்க்கணும், இன்னும் சேர்க்கணும் என்று சொல்லி ஏழை எளிய ஜனங்களை அவர்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுத்தின விதத்தை நாம் பார்க்க முடியும் பிரியமானவர்களே. அதே போல இதனால ஆண்டவருக்கு ரொம்ப துக்கம், இப்படி என் ஜனங்களை இப்படி செய்கிறார்களே என்று ரொம்ப துக்கம். அதனால தான் ஆமோஸ் தீர்க்கதரிசி வந்து அந்த இடத்துல நீதி செய்கிறவராக காணப்படுகிறார். அதே போல நீங்க 8ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை பார்த்தோமானால், ஓய்வு நாள் எப்பொழுது முடியும் என்றும் சொல்லுகிறார்கள். அதாவது மாத பிறப்பு ஓய்வு நாள், அதாவது இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த ஓய்வு நாளை ரொம்ப புனித நாளாக கருதுவார்கள். அந்த ஓய்வு நாள் வந்து எந்த ஒரு வேலையும் செய்யப்படலாகாது. 6 நாள் வேலை செய்து அது கர்த்தருடைய நாள், கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கக்கூடிய நாள். ஆனால் அந்த நாளை கூட அவர்கள் அசட்டை பண்ணினார்கள். அது எப்பொழுது முடியும்? அதாவது கர்த்தருடைய சமூகத்தில் இருக்கும்போது கூட அவர்களுக்கு பணம், அதாவது பொருள், தங்களுடைய ஆஸ்திகளை அதில் அந்த நோக்கத்தில் தான் இருந்தார்கள். கர்த்தருடைய நாளை நாமும் ஒருபோதும் அசட்டை செய்யக்கூடாது. கர்த்தருடைய ஓய்வு நாளை, ஓய்வு நாள் வந்து ஆண்டவருடைய பிள்ளைகள் கூடி ஆராதிக்கிற ஒரு வேலை. ஆகவே ஓய்வு நாட்களிலே நாம் ஆலயத்துக்கு வராமல் இருக்கக்கூடாது. அந்த நாளை கட்டாயம் அதை ஆண்டவருக்கு நாம் செலுத்துகிற பிள்ளைகளாக காணப்பட வேண்டும் பிரியமானவர்களே. ஏனென்றால் அது கர்த்தருடைய நாளாக இருக்கிறது. அந்த கர்த்தருடைய நாளிலே அந்த கொஞ்ச மணி நேரத்திலே நாம் கூடி வருகிறோம். அதை நாம் ஆண்டவரிடத்திலே நாம் கேட்டுக்கொள்கிற ஜெபமோ ஒரு நிலையிலே காணப்பட வேண்டும். சபையிலே நாம் கூடி வரும்போது ஒரு நிலையிலே இருந்து ஆண்டவரிடத்திலே வேண்டிக் கொள்ளுகிற பிள்ளைகளாக நாம் இருக்க வேண்டும் பிரியமானவர்களே. அதை தேவன் விரும்புகிறார். இப்படி அவர்கள் அதாவது தேசத்திலே செழுமையானவர்கள் இப்படி ஏழை எளிய ஜனங்களை ஒடுக்கி இப்படி செய்கிறதுனாலே அந்த இடத்திலே கர்த்தருடைய நீதி நியாயம் வெளிப்படுகிறதை பார்க்க முடியும். தொடர்ச்சியாக 7ஆம் வசனத்திலிருந்து 10ஆம் வசனம் வரை பார்த்தோமானால் இம்மையிலே கர்த்தருடைய நீதி நியாயம் வெளிப்படுகிற விதத்தை நீங்கள் பார்க்கலாம் பிரியமானவர்களே. அதாவது அந்த காலகட்டத்திலே 30-40 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறுகிறதாக இருக்கிறது. ஆமோஸ் தீர்க்க தரிசனம் உரைத்து அந்த நேரத்திலே அது தீர்க்க தரிசனம், அந்த நீதி நியாயம் வெளிப்படுகிற அந்த வசனங்கள், அந்த 7ஆம் வசனத்திலிருந்து அசீரிய பேரரசு படையெடுத்து வந்து அந்த செல்வந்தர்களை எல்லாம் சிறைப்பிடித்து செல்லுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். அதாவது வடக்கு ராஜ்யம் தலைநகரமான சமாரியாவை அழித்து கிமு 722 இஸ்ரவேல் ராஜ்யம் முற்றிலுமாக வீழ்ந்ததாக சொல்லப்படுகிறது. அப்படி அவங்களுடைய சந்தோஷம், செல்வந்தர்கள் எதெல்லாம் பணத்தில் செல்வத்தில் அவங்களுடைய ஆஸ்தியில மகிழ்ந்து களி கூர்ந்தார்களோ அதையெல்லாம் தரைமட்டமாக்கி விட்டார். அதையெல்லாம் ஆண்டவர் துக்கமாக துக்கிப்பாக மாற்றிவிட்டார். அப்படி அசீரியர்கள் வந்து அந்த தேசத்தை, அதாவது இஸ்ரவேல் தேசத்தை சிறைப்பிடித்து செல்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். எப்படி அதாவது ஏழை எளிய ஜனங்களை பணத்துக்கு அவர்கள் கொள்ளையடித்து தரைமட்டமாக அவர்கள் நினைத்தார்களோ அவர்களையே கொள்ளையடித்து அசீரியர்கள் வந்து அவர்களையே கொண்டுட்டு போகக்கூடிய சூழ்நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டார்கள். அதாவது எதை விதைத்தார்களோ அதை அறுத்தார்கள் பிற்பாடு. இப்படியாக அவர்களுக்கு கர்த்தர் இம்மையிலே கர்த்தருடைய நீதி நியாயம் வெளிப்பட்டது. அதாவது ஏழை எளிய ஜனங்களுக்கு இறங்காமல், மனதுருகாமல், அன்பு செலுத்தாமல், அவர்களிடத்திலே கரிசனையாக இருக்காமல், இப்படி அவர்களுக்கு விரோதமான காரியம் செய்யப்பட்டதால் இப்படி இம்மையிலே கர்த்தருடைய நீதி நியாயம் அந்த செல்வந்தர்கள் மத்தியிலே வெளிப்பட்டு தேசம் தேச நிர்மூலமாச்சு. பிரியமானவர்களே, இப்பொழுதும் நம்ம இந்திய தேசத்தை பார்ப்போமானால் எத்தனையோ தலைவர்கள், எத்தனையோ அதாவது சில நல்ல லீடர்ஸும் இருக்கிறாங்க. அதற்கு மத்தியிலும் தேசத்தை விழுங்குகிறவர்கள் இருக்கிறாங்க. எளிமையான ஜனங்களை இன்னும் அடிமைப்படுத்துகிறவர்கள் இருக்கிறாங்க. அதற்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அவர்களும் மனம் திரும்ப வேண்டும். நாமும் நம்முடைய அதாவது ஏழை எளிய ஜனங்கள் மீது கரிசனை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். யாரையும் நாம் அற்பமாக எண்ணக்கூடாது. நமக்கு கீழே வேலை செய்கிறவங்க, நமக்கு கீழே இருக்கிறவங்களை எல்லாரையும் நாம் ஒரே சரீரம் போல, கிறிஸ்துவின் அவயவங்கள் போல பாவித்து நாம் அப்படி அன்பு கூர்ந்து மனம், அதாவது அவர்களிடத்தை மனம் இறங்கி கரிசனையாய் ஆண்டவருடைய அன்பை வெளிப்படுத்துகிற பிள்ளைகளாக நாம் காணப்பட வேண்டும். பிரியமானவர்களே, இதை தேவன் விரும்புகிறார். இது இம்மையிலே அவர்களுக்கு கொடுத்த ஒரு நியாய தீர்ப்பாக காணப்படுகிறது. இரண்டாவதாக நாம் பார்த்தோமானால் மறுமையிலே கர்த்தருடைய நீதி நியாயம் வெளிப்பட்ட விதத்தை பார்ப்போம். அதாவது லூக்கா 16வது அதிகாரம் 19-31ஆம் வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போமானால் இது மறுமையிலே கர்த்தருடைய நீதி நியாயம் வெளிப்பட்ட விதத்தை பார்க்க முடியும். யாருக்கு வெளிப்பட்டுச்சு? ஐஸ்வர்யம் உள்ள ஒரு மனுஷனுக்கு வெளிப்பட்டுச்சு. அவன் இரத்தாம்பரமும் விலையேறப்பெற்ற வஸ்திரம் தரித்து அனுதினமும் சம்பிரமமாய் வாழ்ந்து கொண்டிருந்தான். அவனுக்கு ஒரு குறைவும் இல்லை. தனக்கு கிடைக்க வேண்டிய எல்லாமே அவனுக்கு கிடைச்சிச்சு. ஆனால் ஏழை எளிய அந்த லாசரு என்கிற ஒரு தரித்திரன் வீட்டு வாசல் அருகே இருக்கிறான். ஆனால் அவன் பசியை ஆற்ற ஆசையாய் இருக்கிறான். அதாவது ஏதாவது ஒரு துணிக்கை விழுமா என்று ஆசையாய் இருந்தான். அதை அதாவது ஆசைப்பட்டான் தவிர அதை பசி ஆற்றி கொண்டான் கூட வசனம் சொல்லல. அது கூட அவனுக்கு கிடைக்காம இருந்துச்சு. அந்த அளவுக்கு ஐஸ்வர்யம் உள்ள ஒரு மனுஷன் லாசருவை சிறுமைப்படுத்தி அவனை கண்டுகொள்ளாமல் தன்னுடைய ஐஸ்வர்யத்திலே மாத்திரம்தான் அவன் மகிழ்ந்து களி கூர்ந்தான் தவிர ஏழையான அந்த லாசருவை அவன் நோக்கி பார்க்கவில்லை. அந்த ஐஸ்வர்யம் எப்படிப்பட்டதாக இருந்திருக்க கூடும் என்று சிந்தித்து பாருங்கள். அந்த ஐஸ்வர்யம் நல்ல விதத்தில் சம்பாதித்து இருந்தால் கண்டிப்பாக அவன் இறங்கியிருப்பான். அப்போ அந்த சம்பாத்தியம் எப்படிப்பட்டதாக இருந்திருக்கும் என்றும் நாம் அதை சிந்திக்க முடியும் பிரியமானவர்களே. அதே போல ரெண்டு பேரும் ஒரு நாள் மரிக்கிறார்கள். மரிச்சு, அதாவது நம்ம லாசரு ஆபிரகாமுடைய மடியிலே தேற்றப்படுகிறவனாக இருக்கிறான். ஆனால் ஐஸ்வர்யம் உள்ள மனுஷனோ பாதாளத்திலே போய் விடப்படுகிறான். அங்கே அக்கினி ஜுவாலை அவனை பற்றி பிடிக்கிறது பிரியமானவர்களே. அந்த ஒரு சொட்டு தண்ணீருக்காக அவன் ஏங்கி தவிக்கிறவனாக இருக்கிறான். அவன் இம்மையிலே சம்பூரணமாய் வாழ்ந்தான், சம்பூரணமாய் எல்லாமே இருந்துச்சு. ஏழை எளியவர்களுக்கு அவன் இறங்கவில்லை. ஆனால் மறுமையிலே அவன் வேதனைப்படுகிறதை பார்க்க முடிகிறது. ஏன்? ஏழை எளிய ஜனங்களை நேசிக்கல. ஏழை எளிய ஜனங்களுக்கு அவன் லாசருக்கு அவன் என்ன செய்யல, தன்னுடைய அதாவது தனக்கு அவனு உதவி செய்யல. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு நியாய தீர்ப்பு, கர்த்தருடைய நீதி நியாயம் எப்படி வெளிப்படுகிறது? மறுமையிலே வெளிப்படுகிறது. முதல் காரியத்திலே இம்மையிலே அந்த ஸ்பாட்ல அந்த நேரத்திலே 20-30 வருஷத்துக்கு அப்புறம் வெளிப்பட்ட விதத்தை பார்க்க முடிகிறது. இப்பொழுது மறுமையிலே வெளிப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் நாம் இதை ஒன்றாக இதை சற்று நாம் நல்ல யோசித்து பார்த்தால் நாம் ஆண்டவருக்கு விரோதமாக செய்கிற காரியங்கள் ஆண்டவர் உற்று நோக்கி கவனித்துக் கொண்டே இருக்கிறார். ஏழைக்கு இறங்காதது கூட மற்றவர்களிடத்திலே கரிசனையாக மனதுருக்கம் உடையவர்களாக நாம் அவர்களுக்கு கரிசனையாக அன்பு செலுத்தி அவர்களுக்கு தேவையானதை நமக்கு கண் முன்னாடி நடக்கிறத கூட நம்ம அற்பமாக எண்ணினோமானால் கர்த்தருடைய நியாய தீர்ப்பிலே நாம் பதில் சொல்லுகிற பிள்ளைகளாக இருப்போம் பிரியமானவர்களே. ஆகவே நாம் வாழுகிற காலத்திலே கவனமாக இருக்க வேண்டும். அந்த நியாய தீர்ப்பு எப்போனாலும் வெளிப்படலாம், இம்மையிலும் வெளிப்படலாம், மறுமையிலும் வெளிப்படலாம். ஆகவே நாம் கவனமாய் நடந்து கொள்ள வேண்டும். நாம் உதார குணம் உள்ளவர்களாக இருந்து மற்றவர்களிடத்திலே மனதுருக்கமுடைய ஆண்டவருடைய மனதுருக்கம் நம்மிடத்திலே இருக்க வேண்டும். இயேசு எப்படி ஒவ்வொரு இடத்திலே மனதுருகினார், அதே மனதுருக்கமுடைய பிள்ளைகளாக நாமும் காணப்பட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார் பிரியமானவர்களே. மூன்றாவதாக 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 11-22 வாசிக்க கேட்ட அந்த வேத பகுதிகளை அப்படியே வாசித்து பார்த்தால் இதில் தேவனுடைய உண்மையான கர்த்தருடைய உண்மையான பிள்ளைகளின் அடையாளம் அன்பு, மனதுருக்கம், நீதியாக காணப்படுகிறது. இந்த இடத்துல அன்பை பற்றி ரொம்ப பார்க்கலாம். கர்த்தருடைய அன்பு இருந்தால் தன்னால் மனதுருக்கம் வரும் பிரியமானவர்களே. அதான் வசனம் 1 யோவான் 3:16 இப்படியாக சொல்லுகிறது, அவர் தம்முடைய ஜீவனையே நமக்காக கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம் என்று வசனம் சொல்லுகிறது. ஆண்டவர் எப்படி அன்பு செலுத்தினார் என்று பாருங்கள். ஜீவனையே கொடுத்து அன்பு செலுத்தினார். நான் உன்னை நேசிக்கிறேன் மகளே, நேசிக்கிறேன் மகனே அப்படி என்று சொல்லலை. நான் உனக்கு உதவி செய்கிறேன் என்று சொல்லலை. மனதுருக்கம் மாத்திரம் ஆண்டவரிடத்தில் வெளிப்படலை. ஜீவனையே கொடுத்து அன்பு செலுத்தினார். இது எப்படிப்பட்ட ஒரு அன்பு! இது விவரிக்க முடியாத அன்பு. இது ஆச்சரியமான அன்பு. இது மனிதனுடைய இருதயத்திலும் ஞானத்திலும் கிரகித்து கூட பார்க்க முடியாத ஒரு அன்பாக இருக்கிறது. பிரியமானவர்களே, இப்படி அன்பு செலுத்துகிற ஒரு அருமை இரட்சகர் நம்முடைய இயேசு கிறிஸ்துவாக காணப்படுகிறார். தம்முடைய ஒரே பேரான சொந்த குமாரனையும் நமக்காக தந்து இவ்வளவாய் அன்பு செலுத்தினார். பிரியமானவர்களே, இதே போல அவர் கிரியைகளிலே இந்த இடத்திலே அன்பு காட்டினார். இயேசு கிறிஸ்து இந்த இடத்திலே அன்பாய் இருக்கிறேன் மட்டும் சொல்லல, தன்னுடைய கிரியைகளிலே அன்பை வெளிப்படுத்தி காண்பித்தார். அதே போல நாமும் இயேசுவை போல மற்றவரிடத்திலே சொல் பேச்சு அல்லாமல் கிரியைகளின் மூலமாய், உதவி மூலமாய், ஆறுதலான வார்த்தை மூலமாய், நிறைய காரியங்கள் நல்ல நல்ல செய்கைகள் மூலமாய் மற்றவர்களிடத்தில் அன்பை பகிர்ந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, ஒரு தடவை அன்னை தெரேசா அப்படி அவங்க இருக்கும்போது ஒரு பணக்கார பெண் வந்து அவங்களிடத்துல நானும் ஆன்ட்டி உங்களுடன் கூட சேர்ந்து பணிபுரிய விரும்புகிறேன் என்று அவளோடு வந்தார்களாம். அப்பொழுது அன்னை தெரேசா சொன்னார்களாம், வா மகளே என்று சொல்லி ஏற்றுக்கொண்டார்கள். உடனே அவர்கள் வந்து பணிக்கு புறப்படும் போது ஒரு அதாவது குஷ்டரோகம் பிடித்த மனிதனுடைய கால்களை கழுவு என்று சொன்னார்களாம். அந்த பணக்கார பெண்ணை பார்த்து, ஐயோ நான் எப்படி கழுவது, இது எவ்வளவு அசுத்தமாக இருக்கிறது, எவ்வளவு அசிங்கமாக இருக்கிறது, இதை எப்படி ஆண்டி நான் கழுவ முடியும் அப்படி என்று அந்த மகள் கேட்டாள். உடனே அன்னை தெரேசா புன்முறுவலோடு உட்கார்ந்து அந்த கால்களை பிடித்து அருமையாக கழுவி கர்த்தருடைய அன்பை வெளிப்படுத்தினார்கள். அவள் கேட்டாள், பணக்கார பெண், எப்படி ஆண்டி உங்களால் இப்படி அதாவது அருவருப்பாக இருக்கிறத அந்த காரியத்தை நீங்கள் எப்படி செய்ய முடிகிறது, இவ்வளவுக்குள்ள தாழ்மையா இப்படி எப்படி பண்ண முடியுது அப்படின்னு சொல்லும்போது கர்த்தருடைய அன்பு, தேவனின் அன்பு, அவங்க சொன்னாங்களாம், அதாவது நான் வந்து அந்த கால்களை சிலுவையிலே தொங்கிய அந்த அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவில் அந்த அதாவது ரத்தம் வடிந்து கொண்டே இருக்கிற அந்த பாதங்களாக எண்ணி கழுவினேன். ஆகவே எனக்கு ஒரு அருவருப்பும் இல்லை, அதில் ஒரு அசிங்கமும் எனக்கு தெரியல. அந்த அன்பு என்னை ஏவி இழுத்ததினாலே நான் கழுவும் போது ஆண்டவருடைய மனதுருக்கம் அன்பை அப்படி அவர்களுக்கு பகிர்ந்து அந்த அந்த ஏழை எளிய ஜனங்கள் மத்தியிலே பகிர்ந்து வெளிப்படுத்தினார்கள். அந்த பெண்ணுக்கு ஒரே ஆச்சரியம், பிரமிப்பு. அந்த அளவுக்கு பிரியமானவர்களே அன்னை தெரேசா அவர்கள் வாழ்ந்து சென்றார்கள். அதே போல நாமும் அன்புள்ளவர்களாக, மனதுருக்கம் உள்ளவர்களாக, ஏழை எளிய ஜனங்கள் மீது கரிசனை உள்ளவர்களாக, நம்மளால் எவ்வளவு முடியுமோ மற்றவர்களிடத்தில் நேசித்து மற்றவர்களிடத்திலே நல்ல இன்னும் திருச்சபையிலே நிறைய பேர் வரணும், நிறைய பேரை நீங்கள் கூட்டிட்டு வரணும். புறஜாதிகள் மக்களிடத்தில் அன்பை வெளிப்படுத்துங்கள், ஆண்டவருடைய அன்பை வெளிப்படுத்து ஆலயமே முழுவதுமாக நிறையணும். இப்படிப்பட்ட தரிசனங்களோடு நாம் வாழும்போது ஆண்டவர் உண்மையிலே நம்மிடத்திலே பிரியப்படுவார். பிரியமானவர்களே, ஏழை பணக்காரன் வித்தியாசம் இல்லாமல், ஜாதி வித்தியாசம் இல்லாமல், மொழி வித்தியாசம் இல்லாமல், மதம் வித்தியாசம் இல்லாமல், இப்படி எல்லாரிடத்திலும் அன்பு மனதுருக்கம் ஆண்டவருடைய அந்த வெளிப்படும் போது ஆண்டவர் அருள்நாதர் இயேசு கிறிஸ்து அவருடைய இருதயம் மகிழும். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து ஆண்டவரை நாம் பிரதிபலிக்கிற பிள்ளைகளாக நாம் காணப்பட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இந்த சிறு வார்த்தையை கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
எருசலேமிலறையில் இறங்கி வந்தவரே, எருசலேமிலறையில் இறங்கி வந்தவரே, அக்கினி நாவால் அருள்மொழி தாரும் இந்த வேளையிலே. அக்கினி நாவால் அருள்மொழி தாரும் இந்த வேளையிலே. ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே.